அமினோ அமிலங்களும் நமக்கு கிடைக்குங்க. ஆனா புரதத்தின் அளவு குறைவு. கால்சியம் லாக்டோஸ் நிறைந்தது. இது உடலுக்குள் சென்று லாக்டிக் அமிலமா மாறுது. லாக்டிக் அமிலம் நம் உடலுக்கு தேவையான புரதம், நார்ச்சத்துக்களை உறிஞ்ச உதவுகிறது. வயிற்று புண்களின் வீரியத்தை குறைக்கிறது. 45 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு ஏற்படும் மெனோபாஸ் நிலையில் ஏற்படும் எலும்பு அடர்த்தி குறைதல் என்னும் ஆஸ்டியோபெராசிஸ் பிரச்சனையை போக்குவதில் பசும்பால் பெருந்துணையா இருக்கு. அடுத்தது, வளரும் குழந்தைகள், சிறுவர்களின் எலும்பு வளர்ச்சிக்கு பசும்பால் மிகவும் உதவியா இருக்கு. வயதானவர்களுக்கு எலும்பு தேய்மானம் அடைவதை பசும்பால் தடுக்கிறது. தவறாம பசும்பாலை சாப்பிடுங்க. பசும்பால்ல இருக்கும் லாக்டோஸை நம்ம உடல் கிரகிக்காது. எனவே வயிற்றுப்போக்கு பிரச்சனைகள், டைபாய்டு பிரச்சனைகள் இருக்கவங்க.